Praise the Lord. இன்றைய கன்மலை நீருற்றின் சிதறல்கள். கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும். 2 பேதுரு 2:20. For if after they have escaped the pollutions of the world through the knowledge of the Lord and Savior Jesus Christ, they are again entangled in them and overcome, the latter end is worse for them than the beginning. 2 Peter 2:20. நாம் ஒவ்வொருவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் தேவனை ஏற்றுக்கொள்ளும் போது பாவத்துக்கு மரித்து புதிய மனிதனாக இருப்போம். உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பிய நாம் திரும்ப அதில் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவனுடைய பரம ஈவை ருசி பார்த்த நாம் மீண்டும் பாவத்தில் விழுவோமானால் பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாக இருக்கும். தேவைக்கென்று தேவனை தேடாமல் தேவ பயத்தோடு தேடுங்கள். தேவை கிடைக்கவில்லை என்றால் ஒரு நாள் பின்மாற்றத்தை உண்டாக்கும். தேவனுடைய சித்தத்தை அறிந்தும் ஆயத்தமாயிராமலும் அதன்படி செய்யாமல் இருப்பவன் அநேக அடிகளுக்கு உட்படுவான். God bless you.